திருஞானசம்பந்தர் தேவாரம்.திருவெண்காடு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கண்காட்டு நுதலானும் கனல் காட்டு கையானும், கண்காட்டு நுதலானும் கனல் காட்டு கையானும், பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும், பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும், வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினை வாயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டாவென்றும் வேயன தோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குல நீர் தோய்வினை யாரவர் தம்மை தோயாவாம் தீவினையே. தோய்வினை யாரவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணொடும் நீரனல் காலோடு ஆகாயம் மதியிரவி, மண்ணொடு நீரனல் காலோடு ஆகாயம் மதியிரவி, எண்ணில் வரும் நியமானன் இகபரமும் எண்திசையும் பெண்ணினோடான் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபடவென் காடிடமா விரும்பினனே. விண்ணவர் கோன் வழிபடவென் காட் இடமா விரும்பினனே. விடமுண்ட மிடற்றண்ணல் வெண்காட்டின் தண்புறவின், விடமுண்ட மிடற்றண்ணல் வெண்காட்டின் தண்புறவின், மடல் விண்டமும் முண்டத் தாழை மலர் நிழலைக் குறுகென்று மடல் விண்ட முடத்தாழை மலர் நிழலை குறுகென்று தடமண்டு துறைகெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்மொத்த நகை காட்டும் காட்சியதே. கடல் விண்ட கதிர்மொத்த நகை காட்டும் காட்சியதே. வேலைமலி தன் கானல் வெண்காட்டான் திருவடி கீழ். வேலைமலி தன் கானல் வெண்காட்டான் திருவடி கீழ் மாலை மலிவன் சாம்தாள் வழிபடுநன் மறையவன்றன் மேலடர் வெங்காலனுயிர் விண்ட பிணை நமன் தூதர் ஆலமிடற்றானடியார் என்றடர் அஞ்சுவரே. ஆலமிடற்றானடியார் ரென்றடர அஞ்சுவரே. தன்மதியும் வெய்யறவும் தாங்கினான் சடையினுடன். தன்மதியும் வெய்யறவும் தாங்கினான் சடையினுடன் ஒன்மதிய நுதலுமையோர் கூறுகந்தானுரை கோயில். ஒன்மதிய நுதல் உமையோர் கூறுகந்தானுரை கோயில். பன்மொழியால் அவன் நாமம் பலவோத பசுங்கிள்ளை வெண்முகில் சேர் கரும்பெனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. வெண்முகில் சேர் கரும்பெனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. சக்கரமார்கேந்தானும் சலந்தரனை பிளந்தானும். சக்கரமால் கேந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கறை மேலசைத்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மிக்கதனு கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குல நன்குடையான் முக்கனுடை இறையவனே. முக்குல நன்குடையானும் முக்கண்ணுடை இறையவனே.
பண்மொய்த்த இன்மொழியால் பயமெய்த மலையெடுத்த. பண்மொய்த்த இன்மொழியால் பயமெய்த மலையெடுத்த உன்மத்தன் உரம் நெறித்தன்று அருள் செய்தான் உறை கோயில். உன்மத்தன் உரம் நெறித்தன் அருள் செய்தான் உறை கோயில். கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரி வண்டு இசை முரலும் வெண்காடே. விண்மொய்த்த பொழில் வரி வண்டு இசை முரலும் வெண்காடே. கல்லா செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என விவர்கள். கல்லா செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒல்லாண்மை கொளற்கோடி உயர்ந்த தாழ்முணர்வறியான் வெல்லானை தவம் செய்யும் மேதகுவெண் காட்டானின் உள்ளாடி உருகாது உணர்வுடைமை உணரோமே. உள்ளாடி உருகாதுணர்வு உடைமை உணரோமே. போதியர்கள் பிந்தியர்கள் மிண்டு மொழி பொருளென்னும். போதியர்கள் பிந்தியர்கள் மிண்டு மொழி பொருளென்னும் பேதையர்கள் அவர் பிறவின் அறிவுடையீர் இது கேண்மின். வேதியர்கள் விரும்பிய சீர் வியந்திருவெண் காட்டானின்று ஓதியவர் யாதுமொரு தீதிலரென்று உணர்மீனே. ஓதியவர் யாதுமொரு தீதிலரென்று உணருமினே. தண்பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ்ஞான சம்பந்தன். தண்பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ்ஞான சம்பந்தன் விண்பொலி வெண்பிறை சென்னி விகிர்தன் உறை வெண்காட்டே.
விண்பொலி வெண்பிறை சென்னி விகிர்தன் உறை வெண்காட்டை பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார். பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார். மண்பொலிய வாழ்ந்தவர் போய் வான்பொலிய புகுவாரே. மண்பொலிய வாழ்ந்தவர் போய் வான்பொலிய புகுவாரே. திருச்சிற்றம்பலம்.